இன்றைக்கு நாங்கள் ஒரு நாற்று நடுறதுக்கான காணியை உண்மையாக நாங்கள் வந்ததை எப்படி கலக்கணும்னு சொல்லி காட்டுறதுக்கு தான், எப்படி கலக்கி எப்படி மட்டப்படுத்தி இருக்கணுமெண்டு. இன்றைக்கு நாங்கள் இதில் பார்க்க போகிறது ஒரு நாற்று நடுறதுக்கான காணி எப்படி கலக்கப்படக்கூடாது என்றதுக்கான உதாரணம் தான். இதை பாருங்கள், இதெல்லாம் கலக்கப்பட்டிருக்கு, எல்லாம் இதை நல்ல களிக்காணி என்ற கால் புதைகிறத பார்க்க தெரியும், நல்ல களிக்காணி எல்லாம் சரி. இவர் கட்டை கட்டையில் டில்லரால் கலக்கி இருக்கிறார், டில்லரில் பின்னால் பலகை பூட்டையில் கட்டை கட்டி கலக்கிறேன்னு சொல்லுவாங்க. இது மட்டக்களப்பில் நிற்கிறேன், புது டெக்னாலஜி வந்து கயிறு கட்டி கலக்கினா காணுமென்னு சொல்லியிருக்கான் டிராக்டர்காரன். எனக்கு உண்மையாக அது தெரியாது. சில வேளை விவசாயிகள் எப்போவுமே தியரியை படித்தாக்களை விட கூட நல்லா இருக்கிறவங்கள அப்போ நாங்களும் அதை பற்றி இது பண்ண இல்லை. ஆனால் கயிறு கட்டி கலக்கிற சரி வர இல்லை. கயிறு கட்டி கலக்காங்க தயவு செய்து. கட்டாயம் கட்டையை கட்டி மட்டமாக்கப்பட்டிருக்கணும். இதில் என்ன நடக்குமெண்டா ப்ராக்டிக்கலாக இந்த இடத்துல நாற்று கூடத்தாலும் இந்த இடத்துல நாற்று மேலால வரும். அப்போ ஃபெயில் ஆகும் இடத்துல. கடைசியில் என்ன செய்கிறது சொல்கிறது நாங்கள் டிரான்ஸ்பிளான்டிங் ஃபெயில்னு சொல்கிறது. நான் சொல்கிறேன், நான் மென்பந்து விளையாடி கொண்டிருந்து ஹார்ட் பால் விளையாட போகிறோமெண்டா, கடின பந்து விளையாட போகிறோமெண்டா தனியாக பந்தை மட்டும் மாற்றக்கூடாது. பேட் மாற்றணும், ஹெல்மெட் போடணும், இந்த பேட் போடணும், இந்த பேட் போடணும், முக்கியமான இன்ன பிற பேட்கள் எல்லாம் போட்டு தான் கடின பந்து விளையாடணும். பந்தை மட்டும் விளையாட மாற்றி போட்டு விளையாட வழியா பல்லு போயிடும். இது அப்படி ஒரு கதை தான். இது ஒன்றும் செய்யலாது. இதுக்கு திரும்ப தண்ணி எடுக்கல, திரும்ப கலக்கல. நாங்கள் இப்படி வச்சு தான் அடிக்கிறோம். அந்த டீம் நின்று அடிக்குது. வயல் ஓனருக்கு சொல்லிட்டேன் முதலே, இது இப்படி தான் இருக்க போகுது, பரவாயில்லைன்னு சொல்லி ஓகே அடிங்கன்னு சொல்லியிருக்கிறார். மற்ற விவசாயிகள் இந்த பிள்ளைகளை விடாமல் வடிவாக கட்டையை கட்டி அடித்து மட்டமாக்கிட்டு நட்டால் மட்டும்தான் நாற்று நடுதலில் விளைச்சல் எடுக்கலாம், இயந்திர நெல் நாற்று நடுதலில். நான் திரும்பவும் சொல்கிறேன், மென்பந்துலேருந்து கடின பந்துக்கு வரைக்கும் பந்தை மட்டும் மாற்றக்கூடாது. பிச் மாற்றணும், ஹெல்மெட் மாற்றணும், பேடுகள் மாற்றணும், எல்லாம் மாற்றணும். சரி.